இந்த 2026 ஜனவரி மாதம் எல்ஐசி காலாவதியான பாலிசி வச்சிருக்கிற பாலிசிதாரர்களுக்கு ஒரு சிறப்பு புதுப்பித்தல் முகாமை அறிவிச்சிருக்காங்க. இதுல எவ்வளவு அபராத தொகையை தள்ளுபடி செய்யறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? உங்களுடைய மொத்த பிரீமியம் தொகை 1 லட்ச ரூபாய்க்கு உள்ள இருந்தா உங்களுக்கு 30% தள்ளுபடிங்க. அதிகபட்சம் 3000 வரைக்கும் தள்ளுபடி கிடைக்கும். உங்களுடைய மொத்த பிரீமியம் தொகை 1,00,001 ரூபாயிலிருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் இருந்தா அதுல 30% 4000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அதிகபட்ச தள்ளுபடி கிடைக்குங்க. உங்களுடைய மொத்த பிரீமியம் தொகை 3 லட்ச ரூபாய்க்கு மேல இருந்தா அதுல 30% அதிகபட்சமா உங்களுக்கு 5000 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கிடைக்குங்க. இதே மாதிரி எல்ஐசி சில நிபந்தனைகளும் விதிச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரியணும்னா நம்ம சேனல்ல முழு வீடியோ இருக்கு, மறக்காம பாருங்க. இதே மாதிரி மணி சேவிங்ஸ் வீடியோ பார்க்கறதுக்கு Offer Alert Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.